Joe welcome to T M Journey. So இப்போ பார்த்தீங்கன்னா சுன்னாகத்தில் இருக்கக்கூடிய கந்தரோடையில் Kadurugoda Viharaya பார்த்தீங்கன்னா நிற்கிறோம். இந்த விகாரை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் சென்சரிக்கு முதல் கட்டப்பட்டிருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. சங்கமித்தை தேரர்னு சொல்கிற ஒருத்தர் வெள்ளசி மரக்கிலேயே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பார். அப்படி கொண்டு வந்தப்போ இந்த இடத்த பயன்படுத்தினார். போகிறப்போ அனுராதபுரத்துக்கு போகிறப்போ இதை பயன்படுத்தின மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சில தொல்லியல் ஆய்வாள ஆய்வாளர்களால் சில சிதைவுகளை பார்த்தீங்கன்னா இங்கே கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இது பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு சாம்பல் நிற பவள பாறைகளால் கட்டப்பட்டோம். அது மட்டும் இல்லாமல் வெளியில் சில துளைகள் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அது மட்டுமே இல்லாமல் இதில் ஒவ்வொரு இதுவுமே ஒவ்வொரு சைஸில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அது ஒரு இதோட யுனிக்கான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சில ஸ்டோரிஸும் பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. அதுவும் பதினோராம் நூற்றாண்டில் சங்கிலிய மன்னன் ஆண்டுட்டு ஆண்டுட்டு இருந்த காலகட்டத்தில் சில அறுபது பிக்குகளுக்கிட்ட சம்திங் ஏதோ ஒரு இஷ்யூவால் இங்கே வந்து தங்கியிருக்காங்க. அதில் சில பாய்சன்ஸ் மாதிரி சம்திங் நோய்வாய்ப்பட்டு இங்கே சமாதி ஆயிருக்காங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கதை ஒன்று இருக்கிறது. ஸோ இதில் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சைஸ் மட்டும் இருக்க இல்லாமல் மட்டும் இல்லாமல் இது பௌத்த மக்களோட ஜப்னாவில் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸ். காரணம் என்ன சொன்னால் இந்தியாவிலேருந்து வெள்ள கிளியை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. அந்த டைமில் இங்கே வந்து தங்கின மாதிரி பார்த்தீங்கன்னா கதை சொல்லியிருக்காங்க. ஸோ ஒன் ஆஃப் the ஸ்டோரியில் இதுவுமே ஒரு பாட்டாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு சைஸில் இருக்கும். இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தனித்துவத்தை பார்த்தீங்கன்னா காட்டுது. அப்படி நீங்கள் சூம் பண்ணி கொஞ்சம் காட்டுங்க கிட்ட போய். So welcome to T M Journey. இந்த பிளேஸில் அவ்வளோதான் இருக்குது பஸ். யாரையில் பார்த்தீங்கன்னா நிற்கிறோம்.
ரைட். ம், okay okay.
So welcome to T M Journey. So இப்போ பார்த்தீங்க சொன்னால் சுன்னாகத்தில் கந்தரோடில் இருக்கக்கூடிய
தழுதா மாளிகையா?
தலமலையில்.
ஸ்வைங்க் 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 இதெல்லாம் பார்த்து.